சபாநாயகரை பற்றி ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இன்றைய நாளில் பரபரப்பாக சிங்கள ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது. முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளரான Mahinda Deshapriya இப்போதைய சபாநாயகரான டாக்டர் அசோக ரன்வலவை பற்றி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். Ashoka Ranwala அவர்கள் பட்டதாரியா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இங்கே சபையிலே நாடாளுமன்றத்தில் தான் பட்டதாரி என்பதை அவர் உறுதிப்படுத்த முடியாவிட்டால் சபாநாயகர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று சொல்லி பகிரங்கமாக அவரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். சபாநாயகர் கலாநிதி Ashoka Ranwala அவர்களை பற்றி டாக்டர் Ashoka Ranwala என்று குறிப்பிடப்படுவதன் காரணமாக இவர் ஒரு வைத்தியரா என்று பல்வேறுபட்டோர் மத்தியில் கேள்விகள் இருக்கின்ற காரணத்தால் அவருடைய கல்வி தகமை பற்றி இதுவரை அறியப்பட்ட விடயங்களை பற்றி குறிப்பிடுவது முக்கியம். காரணம், இப்போது Mahinda Deshapriya அவர்களும் எழுப்பியிருக்கின்ற இந்த கேள்வியை அடுத்து பல பேரும் இதை பற்றி தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படை உறுப்பினராக காணப்பட்ட இவர் இறுதியாக சபகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலையில் மிக முக்கியமான ஒரு பதவியை ஏற்று அவர் கடமையாற்றியிருந்தார். அதுபோல பியகம உள்ளூராட்சி சபையிலும் முன்பு அங்கத்துவம் வகித்த ஒருவர். தேசிய மக்கள் சக்தி சார்பாக இவர் அரசியலில் இப்பொழுது இறங்க முதல் குறிப்பாக இளம் வயதிலேயே ஜேவிபி அங்கத்தவராக இவர் இருந்திருந்தார். இவர் தன்னுடைய ஆரம்ப கல்வியை மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் ஆஹ் ரசாயனவியல் துறையில் முடித்த பிறகு தன்னுடைய பிஹெச்டி என்று அழைக்கப்படுகின்ற முதுமானை பட்டத்தை ஜப்பானிய பல்கலைக்கழகமான வசேதா பல்கலைக்கழகத்தில் பெற்றுக்கொண்டு கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டதாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. இதை பற்றி தான் இப்போது Mahinda Deshapriya கேள்வி எழுப்பியிருக்கிறார்.